வணக்கம். இந்த வீடியோவில் ஐயப்ப சாமியுடைய ஆதார கோவில், மூலாதார கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன மூலாதார கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஐயப்ப சாமி சாஸ்தாவுடைய ஒரு அவதாரமாக வந்தவர் தான். சாஸ்தாவுக்கு எட்டு அவதாரங்கள் இருக்கு. அதில் தர்ம சாஸ்தாவாக ஐயப்ப சாமி வந்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படின்னா மூலமாக அத்தனை சாஸ்தாக்களுக்கும் ஆதி சாஸ்தாவாக ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னால், அவர் வானலோகத்தில் சாஸ்தா லோகத்தில் குடியிருக்கிற மாதிரியே இந்த பூமிக்கு இறங்கி வந்து முதன் முதல்ல ஒரு இடத்துல கோயில் வாங்கியிருப்பாரு. அது எந்த இடம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க. இந்த நூற்றி எட்டு பெருமாளுடைய கோயில்களை சொன்னாலும் முதல் கோயிலாக எப்படி ஸ்ரீரங்கம் சொல்லப்படுதோ அதே மாதிரி சாஸ்தாவுக்கான முதல் கோயில் எங்கே இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பொன் சொரிமுத்தையனார் கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை காட்டுக்குள்ள களக்காடு முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட் புலிகள் சரணாலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாபநாசம் Karaiyar டேம் இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி நதியானது ஓடக்கூடிய Karaiyar அப்படிங்கிற ஊர்ல தான் ஐயப்ப சாமியுடைய அந்த மூல ஆதார கோயில் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அந்த ஆதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சாஸ்தாவுடைய கோயில் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, இதுதான் உண்மையாகவே சாஸ்தாவுடைய ஆதி கோவில் அப்படிங்கிறதுக்கு நமக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு வரைக்கும் இதுதான் ஆதி கோவில் அப்படின்னு சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. வேற ஏதாவது ஒரு கோயிலை கொண்டு வந்து இதுக்கு முன்னாலேயே இந்த கோயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. இது மட்டும் போதுமா? இன்னைக்கு வரைக்கும் வேற யாரும் வேற எந்த கோயிலும் இந்த பொன் சொரிமுத்தையனார் கோயில் Karaiyar இல் இருக்கக்கூடிய கோயிலை விட ரொம்ப பழமையான சாஸ்தா கோவில் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு யாருமே கிளைம் பண்ணாதனாலேயே இந்த கோயிலை பழைய கோயிலா நம்ம ஒத்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கான பதில் எங்க இருக்குன்னா, ஆதி காலத்துல எழுத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னால இருக்கக்கூடிய ஆதி காலத்திலேயே இங்க அந்த சாஸ்தா வந்து இறங்கிடுறாரு. அதனாலதான் இந்த கோயிலானது எழுத்து வடிவமாகவோ இல்லை கல்வெட்டு வடிவமாகவோ எதுவாகவும் நம்மளால பார்க்க முடியல. காலங்காலமாகவே வாய்மொழி சொல்லாகவே இந்த மக்களுடைய சாமியாகவே அவர் கடந்து வந்திருக்காரு. அப்படின்னா எவ்வளவு காலத்துக்கு முற்பட்ட சாமியாக இவர் இருக்காரு, எப்ப இந்த கோயில் உருவாச்சு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கட்டடம், இந்த கோயில், இதெல்லாம் வந்து எத்தனை நூறு வருஷங்கள், எத்தனை ஆயிரம் வருஷங்கள் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா சாஸ்தா இந்த இடத்துல வந்து இறங்குனது நம்மளால கணக்கு போட்டே சொல்ல முடியாத வருஷங்களுக்கு முன்னால. அது என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த கோயிலோட வரலாறை கேட்டாலே இது எவ்வளவு பழமையான சாமி, எப்ப சாஸ்தா இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
சிவபெருமானுக்கு பார்வதி தேவி கூட கல்யாணம் நடக்கும் போதே இங்க சாஸ்தாவுடைய ஆதி சாஸ்தாவுடைய சிலையானது கோயிலானது வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிள்ளையாரப்பா பிறக்கிறாரு. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் ஒரு குழந்தை இருக்காங்க. மூணாவதாகத்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் தம்பியாகத்தான் ஐயப்ப சாமி இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சாஸ்தா இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாலேயே, இவங்க பிறக்கிறதுக்கு முன்னால அப்படின்னு சொல்றதை விட சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும் போதே அவர் இங்க வந்து இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்றமே, இதுல இருந்தே எவ்வளவு முக்கியமான விஷயத்தை நம்ம இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறலாம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இமயமலையில அந்த கைலாசத்துல வச்சு கல்யாணம் நடக்குது. அந்த சமயத்துல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் எல்லா தேவாதி தேவர்களும் முனிமார்களும் அந்த தெய்வீக திருமணத்தை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. புராணங்கள்ல சொல்லப்பட்டதுபடி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுமே பூமியில வடக்கு திசையில இருக்கக்கூடிய அந்த கைலாசத்துக்கு போய் இந்த தெய்வீக திருமணத்தை பார்க்க போனதுனால பூமியுடைய வட திசையானது தாழ்ந்து போயிருது, தென் திசையானது ஒரு பக்கமா உயர்ந்து நிக்குது. இதனால பூமியை சமப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முனிமாருக்கெல்லாம் மூத்த முனியாக இருக்கக்கூடிய குள்ள முனியாக இருக்கக்கூடிய அகத்தியரை கூப்பிட்டு, சிவபெருமான் என்னுடைய ஆசி பெற்ற நீ தான் போய் தென் திசையில பூமியுடைய தென் திசையில போய் நின்று இந்த பூமியை சமப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்படி அனுப்பும் போது தெய்வீக திருமணத்தை பார்க்காம போறோமே அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் வருத்தப்பட்டுக்கிட்டே தென் திசையை நோக்கி வர்றாரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கோயில்களில் சிவபெருமான் தன்னுடைய கல்யாண கோலத்தை இவருக்கு இந்த அகத்திய முனிவருக்கு காட்டி கொடுத்துருப்பாரு. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, தென் திசைக்கு வர்றாரு. தென் திசையில இருக்கக்கூடிய பொதிகை மலை மேல ஏறி நின்று இந்த பகுதியை சமப்படுத்துறாரு. தன்னுடைய தவ வலிமையால சமப்படுத்தினதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல நின்று கண்ணை மூடி தவக்கோலத்துக்கு போய் சாமியை கும்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்படி கும்பிடும் போது சிவபெருமானை ஒரு லிங்க வடிவத்துல ஒரு மகாலிங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சுவாமியை ஒரு தெய்வமானது மலர் சொரிஞ்சு பூசிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த தெய்வம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அவர்தான் சாஸ்தா. அந்த சாஸ்தாவானவர் இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகுது. ஒரு பக்கத்துல அகத்தியர் கிளம்பி இங்க தென் திசைக்கு வர்றாரு, பூமியை சமப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நேரத்திலேயே சாஸ்தாவானவர் மகாலிங்க சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய விஷயத்த தன்னுடைய மனக்கண்ணுல கண்டுக்கிட்டு அந்த இடத்துலயே மகாலிங்கத்தை சாமிய லிங்கத்தை அகத்தியர் பூஜிக்கிறாரு, அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்றாரு. அதே நேரத்துல பக்கத்திலேயே சாஸ்தாவுக்கு அவருக்கு மகாலிங்க சுவாமிக்கு காவல் தெய்வமாக இங்கே சாஸ்தாவும் அவருடைய அந்த தெய்வீக சக்தியால புரிஞ்சுக்கிட்ட சாஸ்தாவையும் நுப்பாட்டுறாரு. எந்த சாஸ்தாவுக்கு கீழே இந்த மகாலிங்க சுவாமியையும் அந்த பொன் சொரிமுத்து ஐயனார்னு சொல்லப்படக்கூடிய அந்த சாஸ்தா இருக்காரு, அவருக்கும் காவல் தெய்வமாக முதன்மை காவலாளியாக சங்கிலி பூதத்தார் வர்றாரு. சங்கிலி பூதத்தார் மட்டுமில்லாம பரிவார தெய்வங்களாக காத்தவராயர், மேலவாசி பூதத்தார், தளவாய் மாடன், பெரியசாமி, பேச்சியம்மா, தூண்டில் மாடன், ஜோதிருத்ரன், பட்டவராயன், பிரம்மசக்தி, தூசி மாடன், இருளப்பன், இருளம்மன், கரடி மாடன், மொட்டையர், பாதாள கண்டிகை, இப்படி ஏகப்பட்ட சுவாமிகள் இங்க பரிவார தெய்வங்களாக வந்திருக்காங்க. இதெல்லாம் சொல்றோம், கதையெல்லாம் சரி. ஆனா ஆதி ஐயப்ப சாமி, ஆதி சாஸ்தாவுடைய கோயில் இதுதான் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இப்ப படிச்சமே நிறைய சாமியுடைய இந்த பரிவார தெய்வங்களுடைய பேரு. இந்த பரிவார தெய்வங்கள் ஐயப்ப சாமியுடைய கோயில், அதே மாதிரி சாஸ்தாவுடைய கோயில் எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கிற மாதிரி இப்ப சொன்ன இந்த பரிவார தெய்வங்கள் சங்கிலி பூதத்தாரில் ஆரம்பிச்சு எல்லா பரிவார தெய்வங்கள் இருக்காங்களே, இவங்களுக்கான ஆதி கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா இங்கதான். இந்த எல்லா சாமிகளும் பூமியில வெவ்வேறு இடத்துல இறங்கியிருப்பாங்க, நிறைய திருவிளையாடல்களை பண்ணியிருப்பாங்க. ஆனா கடைசியாக நிலையம் வாங்கினது, வந்து தங்குனது, சாமியாக மாறி அருள் மொழிய வச்சது, சிவபெருமான் கிட்ட போய் வரம் வாங்கி கொள்ளு வரம், வெள்ளு வரம், கொடுக்கும் வரம், எடுக்கும் வரம், இப்படி அத்தனை வரங்களையும் வாங்கிக்கிட்ட இந்த பரிவார தெய்வங்கள் வந்து சாமியா நின்னது எங்கன்னா இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில்ல தான். இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில்ல இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களுடைய அந்த பிடிமண்ணை எடுத்துட்டு போய் தான் மற்ற கோயில்ல எல்லாம் குலசாமி வழிபாடுகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்படி இல்லாம மற்ற ஊர்ல இருக்கக்கூடிய பிடிமண்ணை கொண்டு வந்து சொரிமுத்து ஐயனார் கோயில வச்சு இங்க அவங்க குலசாமிகளை உருவாக்கல. இதுல இருந்தே எல்லா தெய்வங்களுக்கும், இந்த பரிவார தெய்வங்களுக்குமே ஆதி ஸ்தலமாக இருக்கிறது, வர வாங்கிக்கிட்டு அந்த சாமியை இறங்கின தலமாக இருக்கிறது இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரி, சொரிமுத்து ஐயனாருங்கிறோம், சாஸ்தாங்கிறோம். இது சாஸ்தாவுடைய ஆதி கோயிலா ஐயனாருடைய ஆதி கோயிலா, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானா இப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். சாஸ்தாவும் ஐயனாரும் ஒருவரே, ஹரிஹர புத்திரன் தான் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்ல நம்ம முன்னாலேயே சொல்லியிருக்கோம். நம்மளுடைய பழைய வீடியோ பூலுடையார் சாஸ்தாவுடைய வரலாறை பார்த்தோம்னா அந்த வீடியோல இந்த ரெண்டு சுவாமிகளும் ஐயனார் சாஸ்தான்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே சொல்லியிருப்போம். மனுஷன் முதன் முதல்ல எப்படி அந்த சாமியை கும்பிட ஆரம்பிச்சானோ அப்படிப்பட்ட ரூபத்திலேயே நம்மளால தரிசிக்க முடியும். அகத்தியருக்கு அவருடைய மனக்கண்ணுல ஜோதி வடிவத்துல மகாலிங்க சுவாமி காட்சி கொடுத்து பூரண புஷ்கலா தேவிகளோடு இங்க பொன் சொரிமுத்து ஐயனாரை நுப்பாட்டினார்னு சொன்னா, இவருக்கு ஏன் சொரிமுத்து ஐயனார், இந்த சாஸ்தாவுக்கு ஏன் சொரிமுத்து ஐயனார்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, இவர் பொன் சொரியக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தன்னுடைய அருளை பொழியக்கூடிய சாஸ்தாவாக ஐயனாராக இருக்கிறார்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி மாசத்துல இவருக்கு வந்து பூசை வச்சுட்டு போனாங்கன்னா பொழியாத மழையை எல்லாம் பொழிய வைப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பூசை முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே மழை பொழிய வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறாரு. ஒரு சமயத்துலலாம் பன்னெண்டு வருஷமா இந்த பகுதியில மழை பொழிவு இல்லாம இருக்கும்போது எத்தனையோ தெய்வங்களை வேண்டி பார்த்து மழை பெய்யாம இவருக்கு பூசை கொடுத்த உடனேயுமே மழையை சொரிய வைக்கக்கூடிய சாமி, அருளை பக்தர்கள் மேல சொரியக்கூடிய சுவாமி அப்படிங்கிறதுனாலதான் சொரிமுத்து ஐயனார், சொரிமுத்து ஐயனார் சாஸ்தான்னு சொல்லி இவருக்கு பேர் வந்திருக்கு. இவருடைய கோயில்ல சிறப்பான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆடி அமாவாசை, ஐயப்ப சாமியுடைய பிறந்த தினமான பங்குனி உத்திரம், இது போக எல்லா மாசத்துலையும் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைகள் இந்த Karaiyar சொரிமுத்தையனார் கோயிலில் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும். கார்த்திகை மாதம் பிறந்துட்டதுனால இந்த கோயிலுக்கு மாலை போடுறதுக்கும் நிறைய ஐயப்ப சுவாமிமார்கள் போவாங்க. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் இது மூலாதார கோயிலாக, மூலமாக ஆதி கோயிலாக இது இருக்கிறதுனால இங்கே மாலை போட்டுட்டு தான் நிறைய பேர் ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு மேலே சபரிமலைக்கு போய்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ சபரிமலை முக்கியமான கோயிலா, சொரிமுத்தையனார் கோயில் முக்கியமான கோயிலா அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரலாம். மூலாதார கோயில் மூலமாக பழமையாக மூலாதார கோயிலாக இது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, மேல ஐயப்ப சாமி சபரிமலையில அவர் இந்த பூமியில மனித அவதாரம் எடுத்து வந்து கடைசியாக சபரிமலையில நின்று காந்தமலைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வானலோகத்துக்கு போய் சேர்ந்ததுனால அது முக்தி கொடுக்கக்கூடிய தர்மசாஸ்தாவுடைய ஸ்தலமாகவும் இது ஆதி சாஸ்தாவாக அத்தனைக்கும் மூலமான தலமாகவும் இருக்குது. பரசுராமர் மலையாள தேசத்தை ஸ்தாபிச்சப்ப சாஸ்தாவை வேண்டி விரும்பி அவருடைய தேசத்தை எல்லாம் எல்லா காலத்திலையும் சாமி பாதுகாத்து நிற்கணும், இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காத்து நிற்கணும், இந்த பூமியை வளமா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்தா கிட்ட தவம் பண்ணி சாஸ்தாவுடைய நூத்தி எட்டு கோயில்களை உருவாக்கினார்னு சொல்லுவாங்க. அதுல முதல் கோயிலாக ஆதி கோயிலாகவும் இந்த சொரிமுத்தையனாருடைய கோயிலே பார்க்கப்படுது. இது போக பிற்காலத்துல ஐயப்ப சாமியாக சாஸ்தா தன்னுடைய அவதாரம் எடுத்து வரும்போது இங்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில அவர் நிறைய போர் பயிற்சிகள்லாம் பண்ணாரு. அதனால் அதுக்கப்புறமா இங்க கோயில் வந்துச்சு அப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுது. ஆனா கோயில் புராணத்தின்படி ரொம்பவே பழமையான கோயில். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும் போதே இங்கே பொன் சொரிமுத்தையனார் மறுபக்கத்தில் உருவாயிடுறாரு அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.